இப்போ கையில் இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பட்டுப்புழு கூடுங்க. வெறும் இருபத்தொரு நாள் இந்த மாதிரி ஆயிடுங்க. ஸோ இது மூலியமா நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே ஏக்கர் நல்லா வச்சிருந்தீங்கன்னா போதும், மாசம் எண்பதாயிரம் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாங்க. இது எப்படி நீங்கள் சம்பாதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து ஒரே ஏக்கர் நிலத்துல வந்து நம்ம மல்பெரி வந்து விதைச்சிக்கிறோங்க. விதைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஷெட்லாம் போட்டுட்டு மல்பெரி நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் புழு வாங்கி வந்து விட்டோம் அப்படின்னா இருபத்தொரு நாள் நம்ம ஃபீட் பண்ணா போதும். இருபத்தோரு நாள்ல நமக்கு இந்த மாதிரி கூடுகள் வந்து கிடைச்சிருங்க. நம்ம ஒரு நூறு முட்டை தொகுதி வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து நூறுல இருந்து நூத்தி இருபது கிலோ வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி கூடு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு கிலோ வந்து எட்நூறு ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கூட வெறும் இருபத்தோரு நாள்ல நம்ம வந்து எண்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில எல்லாம் இதான் பேச்சா இருக்குது. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிய ஹீரோ படம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்காது. ஆனா வந்து வெளியில இருக்க என்ன சொல்லுவாங்க, ஆஹா ஓஹோ சூப்பரா இருக்குப்பா நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பட்டுப்புழு வளர்ப்பு வந்து போயிட்டு இருக்குங்க. வெளியிருந்து பார்க்கும்பொழுது நல்லா ஒரு விளம்பரம் பண்ற ஒரு பெரிய சேனலா இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிலோ வந்து எட்நூறு ரூபா வரைக்கும் போகுதுங்க, இது மூலியமா நீங்க வந்து நிறைய லாபம் பார்க்கலாங்க, இதுல வந்து ரிஸ்கே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் ஒரு பதில் வீடியோ தான் இந்த வீடியோ இருக்குங்க. ஸோ இது வந்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு விவசாயி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா நான் வந்து இப்போ நூறு முட்டை தொகுதி வந்து வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து எவ்வளவு அவுட்புட் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்துச்சு அப்படின்னா ஒரு நூறு இல்லைன்னா ஒரு தொண்ணூறு அப்படியாவது வந்திருக்கணும். ஆனா இப்போ எனக்கு எவ்வளவு வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கிலோ தான் எனக்கு வந்து இதுல இருந்து எனக்கு அவுட்புட் வருது. நமக்கு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ தான் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா அந்த கூட்டம் நம்ம வந்து மார்க்கெட்ல கொண்டு போய் நம்ம விலை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அங்க போனோடனே நம்ம கூட பார்த்துட்டு இந்த கூட்டல வியாபாரம் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விலையை ஃபுல்லாவே குறைச்சு விட்டுறாங்க. அதிகபட்சம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிடைக்குது. இல்ல ஒரு சில ரேர் கேஸ்ல ஐநூறு வரைக்கும் போகுதுங்க. அது வந்து நல்லா டாப் குவாலிட்டியா இருக்கணும். என் கையில இருக்க மாதிரி இந்த கூடலாம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது தான் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ பட்டுப்புழு வளர்ப்பு வந்து போயிட்டு இருக்குங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பட்டுப்புழு வளர்ப்பு வந்து ஆஹா ஓஹோன்னு போகுது, ஒரு கிலோ வந்து நமக்கு வந்து எட்நூறு வரைக்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு இடத்த வந்து ஒரு விவசாயி வந்து எட்நூறு ரூபாய்க்கு போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க ஷெட்டு முடிஞ்சா போய் பாருங்க. அதெல்லாம் நீங்க அதெல்லாம் போக முடியாது, அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மார்க்கெட்டுக்கு போங்க. மார்க்கெட்டுக்கு போனாவே தெரிஞ்சு போயிடும் என்ன உண்மை நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து வெளியில நிறைய வீடியோக்கள் சொல்றாங்கல்ல எட்நூறு எட்நூறுவா கிலோ போகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க நேரில் போய் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும் அது எட்நூறு ரூபாய்க்கு தான் போகுதா இல்ல எல்லாத்துக்கும் அந்த எட்நூறு ரூபா கிடைக்குதா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ ரீசெண்டா நம்ம மார்க்கெட் ரேட் என்ன அப்படிங்கிறது கடைசி ஒரு அஞ்சு நாளைக்கு நான் வந்து பின் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ முன்னாடி வரும் பாருங்க. ஸோ இதுல வந்து மேக்ஸிமம் நேத்து அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மட்டும்தான் வந்து அதுவும் மேக்ஸிமம் வந்து அறுநூறு ரூபாய்க்கு வந்து போயிருக்குங்க. அதுவுமே எல்லாத்துக்குமே அந்த ரேட்டுக்கு போயிருச்சா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அதுவும் வந்து அந்த கூடோட வரத்துமே ரொம்ப கம்மியா இருக்கறனால நமக்கு வந்து அந்த ரேட்டுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்க விவசாயிகள்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பட்டுப்புழு வளர்ப்பு ஆரம்பிச்சு நீங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ரிசர்ச் வந்து பண்ணுங்க. ஒரு மார்க்கெட்ல போய் பாருங்க, கள நிலவரம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி விவசாயிகள் வந்து என்ன பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நீங்க சந்திச்சு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ பத்தாம் பொதுவா ஒருத்தர் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல வந்து சொல்றாங்க கிலோ வந்து எட்நூறு ரூபாய்க்கு போகுது அப்படின்னு நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு மேல நீங்க தான் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப விவசாயிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எங்களுக்கு வர கூடுகள் புழுக்கள் வந்து அந்த முட்டை தொகுதின்னு சொல்றோம்ல, அந்த முட்டைகள் வந்து தரமா இல்ல, அதை யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து விவசாயிகள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சரௌண்டிங்கில் நிறைய விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து அந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இது மூலியமா வந்து பட்டுப்புழு வளர்ப்புல வந்து இங்கேருந்து இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. நிறைய பேர் வந்து அந்த கட்டையெல்லாம் பேர் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இது பட்டுப்புழு வளர்ப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பொறுமையாக செஞ்சீங்கன்னா பெட்டராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தெரிஞ்சது அப்படின்னா நிறைய பட்டுப்புழு வளர்ப்பு செய்கிற விவசாயிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இல்லை பட்டுப்புழு வளர்ப்பு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் தெளிவாக வந்து நிறைய வந்து ரிசர்ச் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பட்டுப்புழு வளர்ப்புக்குள்ள வருவாங்க.